نحمده ونصلي على رسوله الكريم أما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستهزئ ما كنتم تعملون آمنا بالله صدق الله العلي العظيم أترككم மிகுந்த மரியாதைக்கு முறைத்தான மேலான பெரியவர்களே பாசத்திற்குரிய சகோதரர்களே கண்மணி நபிகள் நாயகம் செல்ல பாவமாக இவ செல்லும் அவர்களின் கண்ணியமான உமத்துவார்களே அங்கா இந்த உமத்திற்கு செய்த மிகப்பெரிய பேருபகாரம் நம்முடைய அமல்கள் எல்லாம் எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டு மறுமையில் அவைகள் நம் முன்னால் வைக்கப்பட இருக்கிறது காரணம் இந்த உமத்து வாழ்கிற குறைந்த காலத்தில் அவர்கள் செய்கின்ற எந்த சிறியதோறும் தவறிவிடக் கூடாது எழுதப்படாமல் பதிவு செய்யப்படாமல் விட்டுடக்கூடாது என்பதற்காக ரப்புலாளுமின் அதற்கான மலக்குகளை நியமித்து நன்மைகளை தீமைகளை எழுதி கொண்டிருக்கிறார் மேலாக அந்த நிலடியா இல்லை நாம் தமிழிலே அடிக்கடி சொல்லுவோம் கழுத்து பிடி கொடுத்தாலும் எழுத்து பிடி கொடுக்க கூடாது என்று சொல்லுவோம் எழுத்தை நாம் கொடுத்து விட்டால் அங்கே கிட்டத்தட்ட அந்த விஷயம் என்பது ரொம்ப உறுதியாகிவிட்டதாக ஆகிவிடும் நீங்கள் பார்க்கலாம் வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற நாட்டினுடைய தூதர்கள் சில ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருவார்கள் அந்த கையெழுத்திட்டு வருவதற்கான அடையாளம் என்னவென்றால் இந்த நாட்டிற்கும் அந்த நாட்டிற்குமான உறவு என்பது நல்ல முறையில் உறுதியாகிவிட்டது வியாபார ஒப்பந்தம் என்பது முடிவு செய்யப்பட்டுவிட்டது என்பதின் அர்த்தம் தான் எழுத்துப்படி கொடுப்பது நம்முடைய விஷயங்கள் யாவையும் எழுதி கொண்டிருக்கிறார் வழக்குகளை அதே சில இதற்கு விளக்கு வரைகள் சொல்லும் போது இப்படி எல்லாம் நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது செய்தி நாள் இவ்விராசையெல்லாம் நம்ம சொல்லுகிறார்கள் அப்துல்ல சில வழக்குகளை நியமித்து அடியார்களோடய செய்கிறார் அவர்கள் செய்யக்கூடிய பெரிய அமல்கள் சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் என்று அவர்கள் எழுதி கொண்டே இருக்கிறார் இரண்டே இரண்டு நேரங்களில் மட்டும் அந்த வழக்குகள் நம்மை கொஞ்சம் விலகி இருப்பார்கள் பின்னர் நம்மோடு இணைந்து விடுவார்கள் இரண்டே இரண்டு சமயங்களில் பார்த்தேன் ஒன்று நம்முடைய அந்த கிறிஸ்துவின் போது இன்னொன்று நம்முடைய மனைவியோடு இருக்கிற அந்த சபை இதை தவிர்த்து எல்லா நேரங்களிலும் நம்முடன் அந்த அபலத் என்று சொல்லப்படுகின்ற பாதி நம்முடைய அமல்களை பதிவு செய்கிற மலர்ந்துகள் இருந்து கொண்டே இருக்கிறார் கொஞ்சம் நாம் பயந்து கொள்ள வேண்டும் மலர்ந்துகள் எழுதுகிறார்கள் என்பதை நாம் பயந்து கொண்டே இருக்க வேண்டும் ஒன்று அந்த பார்க்கலாம் அந்த பயம் நமக்கு இருக்குது

மறைக்கூடிய வாதங்களை மறைத்தே வைத்திருக்க வேண்டும் என்று தெரியல சொல்லி நம்முடைய அந்த அமல்கள் பதிவு செய்யப்படுகிறது பேனாவை படைத்தார் முதலில் மையை படைத்து பின்னர் பேனாவை படைத்து அந்த பேனாவடத்தில் சொன்ன எழுது என்று பேரா கேட்டதா மாதா தெரியும் அதை எழுதி முடிச்சாச்சு இப்படி வரும் என்ன அப்படின்னா எழுதிய பேராவிருடைய விட்டு எழுதப்பட்டிருச்சு இதுக்கு பேர் தகுதி இருக்கு இந்த எழுதப்பட்டது யார் சொன்னா இருக்குதுன்னு என்கிற அந்த பாதுகாப்பு பாதுகாப்பு சில வழக்குகள் தான் இருக்கு அதில் இருந்து அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த லவுல் மகோதில இருந்து ஒவ்வொரு வருஷத்திற்கு ஒரு முறை மலக்குகள் அடியாளர்களுடைய அமல்கள் அடியாளர்களுடைய திசுக்குகள் அடியாளர்களுடைய ஆயுள்கள் இவைகள் எல்லாம் அப்படியே பதிவு செய்து ஒவ்வொரு நாளும் இது வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்துட்டு வரா

ஒரு நாள் இந்த நன்மை தீவை எழுதக்கூடிய வழக்குகள் அந்த பாதுகாப்பு வழக்குகளுக்கு வந்து இன்னைக்கு உள்ள விஷயங்கள் என்ன அப்படின்னு எழுத எழுதுறதுக்காக கேட்பாங்க அடியார்கள் இன்றைய தகவல் என்ன இன்னைக்கு அவங்க என்ன அவர் செய்ய இன்னைக்கு அவங்களுக்கு என்ன ரிசிது கொடுக்கப்படுகிறது என்று தகவல் கேட்க வரும்போது அந்த வழக்குகள் சொல்வார்களாம் யாரு அந்த மெயின் எழுதி வச்சிருக்காங்க மெயின் அந்த எழுத்துக்களை பாதுகாப்பு வழக்குகள் அவங்க சொல்லுவாங்களா

இவருடைய கையெழுத்துனா என்பதை உறுதி செய்து நோய் அப்ப இது மாதிரி நம்ம முன்னால முடியாது இந்த இந்த புத்தகத்திற்கு என்ன ஆனது சிறியதையும் விடல பெரியதையும் விடல அந்த எழுதப்பட்ட புத்தகத்தை நொந்து நொன்பு கொள்வார்கள் என்று குரவான் நான் சொல்ல வந்தது ரெண்டு விஷயம் ஒன்று இந்த உலகத்தில் நாம யாருக்காவது வாக்குறுதிகள் தருவதா இருந்தால் யாரிடத்திலாவது ஒப்பந்தங்கள் பேசுறதா இருந்தால் வார்த்தைகளிலும் கவனமாக இருக்கணும் எழுத்துகளிலும் கவனமாக இங்கேயாவது அவர்கள்

பயத்தோடு அல்லாமல் எழுந்து எழுந்து வைத்துக் கொண்டிருக்கிறான் இது எல்லாம் அல்லாவுமே தேவைகள் என்னன்னு சொன்னேன் இல்லையா அல்லாஹ் உலகத்தை ஆர்வமே என்று சொல்லி அந்த அடுத்த நொடியில அல்லாவு படைத்து விடுவான் ஆனாலும் ஆறு நாட்கள் செலவழித்து படைத்த காரணம் என்ன எதுவுமே திட்டத்தோட இருக்கிறோம் அதே மாதிரி நமக்கு என்ன நன்மைகளை தீமைகளை எழுதக்கூடிய வளர்க்களை நீ வைத்த காரணம் என்ன எதுவுமே காணோடி வளர்ப்பைகளை நாம வளர்த்திடக்கூடாது

நம்முடைய செயல் பதிவேடுகளை நம்முடைய விருதுகரங்களில் கொடுத்து நமக்கு சொர்க்கம் செல்ல தகுதியான மக்களகாதையா கருவானாக